கழுத்து வலியோ, இந்த ஸ்டெர்னோக்ளிடோமாஸ்டாய்டு ட்ரெபீசியஸில் வலி, சரிங்களா? இந்த இடத்துல கழுத்து வலி, ஸ்டெர்னோக்ளிடோமாஸ்டாய்டு ட்ரெபீசியஸு, ஸ்கேப்புலால வலி, இம்பேலன்ஸு, செஸ்ட்லேயோ பிரெஸ்ட்லேயோ வலி, ரைட்டும் வலிக்கலாம், லெஃப்ட்டும் வலிக்கலாம். லெஃப்ட் வலிச்சா தான் அதிகமாக பயந்துட்டு 30-40 இசிஜி எடுக்கிறது, எக்கோ ட்ரெட்மில் அப்படி போகிறீங்க. அப்புறம் வந்து அடியில் ரிப்ஸில், சைடு ரிப்ஸு, ஸ்டர்னமில் மேலே இந்த இடத்துல குத்துனா வலி, தொண்டையில் அடைக்கிற மாதிரி இருக்கிறது, கையில் கரண்ட் விடுற மாதிரி, கை விரல் மரமரப்பு, ப்ரீத் பண்ணுறப்போ கஷ்டமாவோ வலியாவோ இருக்கிறது, ப்ரீத்திங் டிஃபிகல்ட்டி, அப்புறம் வந்து மூச்சு விடுறப்போ கஷ்டமாக இருக்கிறது, அதுக்கப்புறம் ஸ்வெட்டிங் ஆயிடுது. இது மாதிரி நிறைய தொந்தரவுல காதுக்குள்ள வலி, காதுக்குள்ள டினிட்டஸ் சவுண்டு, அப்புறம் டிஎம்ஜே ஜாயிண்ட் பெயின், பல்லுல வலி, அப்புறம் இந்த காஸ்டோகான்ட்ரைட்டிஸ் ஆல்ரெடி சொல்லிட்டேன். அது இது மாதிரி எல்லாம் இஷ்யூஸ் இருக்குல்லங்க. இதை தவிர டைஜஷன் இஷ்யூ, அப்புறம் யூரின் மோஷனில் வந்து கொஞ்சம் அடிக்கடி போயிடுது, அந்த மாதிரி இஷ்யூஸ், இதெல்லாமே ரிலேட்டட் வித் ஸ்பைனல் கார்டு. அதுவும் சர்வைக்கல்ல இருக்கிற தொந்தரவு பர்டிகுலர்லி, அப்புறம் தொராசிக் கொஞ்சமாக இன்வால்வ் ஆகுது. இது எல்லாமே ஸ்பைனல் கார்டு இஷ்யூ. ஆனால் ஸ்பைனல் கார்டுக்கு யார் இதை கொடுத்ததுன்னா ஸ்ட்ரெஸ், டிப்ரெஷன், ஆங்ஸைட்டி, அதாவது மன அழுத்தம், சோகம் அண்டு படபடப்பு, இதெல்லாம் தான் இதை கொடுக்குது. ஸோ இப்படி கொடுக்குறப்போ இதையெல்லாம் குறைக்கிறதுக்கு வெறும் கழுத்துக்கான எக்ஸசைஸ் பண்ணால் போதுமானா, அதோடு சேர்ந்து மூச்சு பயிற்சியும் பண்ணால் நல்லது. இன்றைக்கி அதுதான் நான் சொல்லித்தர போகிறேன். ஏன்னா மூச்சு பயிற்சி ஸ்ட்ரெஸ்ஸு, டிப்ரெஷன், ஆங்ஸைட்டியை நல்லா குறைச்சிரும், சரிங்களா? அதனால நான் மூச்சு பயிற்சியும் சொல்லி கொடுத்து கழுத்துக்கு எக்ஸசைஸும் சொல்லித்தரேன். கழுத்தில் என்ன நோயை உருவாக்குதுன்னா சர்வைக்கோஜெனிக் பெயின் அப்படின்னா ஸ்ட்ரெஸ், டிப்ரெஷன், ஆங்ஸைட்டி டைரெக்டாக பாதிச்சிடும். எந்த எம்ஆர்ஐலையும் தெரியாது, எக்ஸ்ரேல தெரியாது, எந்த டெஸ்ட்லையும் தெரியாது. அதுக்கு பேர் தான் சர்வைக்கோஜெனிக் பெயின். அது டைரெக்டாக மன அழுத்தத்தினால இங்கே பூந்து அப்படியே இங்கெல்லாம் வந்துருச்சு. புரியுதா இல்லைங்களா? மன அழுத்தம் ஆச்சுன்னா அது உடனே ஸ்பைனல் கார்டுக்கு தான் போகும். மன அழுத்தம் ஆச்சுன்னா மன இறுக்கம், உடல் இறுக்கம், இங்கே இறுகி போயிருந்தால் இங்கே இப்படி தான் இருக்கும். கோபம் வந்தால் இப்படி தானே இருக்கிறோம், அந்த மாதிரி தான். அதனால இது இப்படி போய் இப்படி எல்லாம் வந்துருச்சா, இப்போ இதுக்கெல்லாம் வந்து ப்ரீத்திங்கும் உங்களுக்கு தேவைப்படுது. அப்புறம் வந்து சர்வைக்கல் ஸ்பாண்டிலோசிஸ், சர்வைக்கல் ஸ்பாண்டிலைட்டிஸ், அதான் எலும்பு தேய்மானம், டிஸ்க் பல்ஜ் ஜவ்வு வீங்கிக்கிறது, டிஸ்க் புரோட்ரூஷன் ஜவ்வு தொத்திட்டு இருக்கிறது, டிஸ்க் ப்ரொலாப்ஸ் ஜவ்வு விலகிறது, பிரேக்கியல் நியூராலஜியா நரம்பு அழுத்திட்டு இருக்கிறது, இதால எல்லாம் இப்படி எல்லாம் வரும், சரிங்களா? இப்போ நெக்குக்கான எக்ஸசைஸ் ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன். ரொட்டேஷன் கிளாக் வைஸ் 7, rotation anti clock wise 7, shoulder bracing exercise 7, elevation 10 counts, relax 10 counts 7. ஓகேவா? 1 2 3 4 5 6 7 8 9 10, 1 2 3 4 5 6 7 8 9 10. ஓகேங்களா? இந்த மாதிரி பண்ணிட்டு இப்போ படுத்துட்டு ஒரு ப்ரீத்திங் எக்ஸசைஸ் பண்ண போறீங்க. படுத்துட்டு பண்ணால் ரொம்ப ஜாலியாகவும் உங்களுக்கு ஈஸியாகவும், மியூசிக் எல்லாம் போட்டுக்கோங்க. எதை செஞ்சாலும் ஜாலியாக செய்யுங்க. எக்ஸசைஸ் செஞ்சால் கூட மியூசிக் எல்லாம் போட்டு இப்படி கண்ணெல்லாம் மூடிக்கிட்டு லைட்லாம் ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிட்டு என்ன பண்ணுறீங்கன்னா, இப்போ வந்து நான் Upper costal breathing exercise. இந்த அப்பர் காஸ்டல் இங்கே மட்டும் இழுக்க போகிறேன். அடுத்து இன்னொரு தடவை லோவர் காஸ்டல் சொல்லி கொடுத்து அப்புறம் டயஃப்ரமேட்டிக் சொல்லி தர போகிறேன். அப்பர் காஸ்டலில் என்ன பண்ண போகிறேன்னா, உள்ளே இழுக்கிறது 7, ஹோல்டு 7, வெளியில் விடுறது 9. வெளியில் விடுறது ஏன் 9 தடவைனா, அந்த கெட்ட காத்தெல்லாம் வெளியில் போகும். அப்படியே உங்களுக்கு இருக்கிற கெட்ட நெகட்டிவ் திங்கிங்கும் வெளியில் போயிடும். சரிங்களா? என்ன பண்ணேன், மொதல் 7 இங்கே தான் இழுத்தேன். இதுக்கு பேர் அப்பர் காஸ்டல் பிரீத்திங்கு. பிரெஸ்ட் வரைக்கும் தான் இழுத்தேன், செஸ்ட் வரைக்கும் தான். சரிங்களா? இங்கே மட்டும் இழுத்துட்டு அப்புறம் ஹோல்டு பண்ணேன் 7 தடவை, 7 கவுண்ட்டு. அப்புறம் ரிலீஸ் பண்ணேன் 9 கவுண்ட்டு. ஓகேங்களா? ரெண்டாவது தடவை. மூணாவது தடவை. இந்த மாதிரி 3 தடவை செஞ்சு காட்டினேன், 7 தடவை செய்யலாம். இந்த மாதிரி ப்ரீத்திங் எக்ஸசைஸ் உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். மன அழுத்தத்திலிருந்தும் சோகத்திலிருந்தும் கோபத்திலிருந்து எல்லாத்துலேருந்தும் உங்களை ரிலீஸ் பண்ணும். இந்த மாதிரி நிறைய எக்ஸசைஸ் வேணுன்னா எனக்கு கால் பண்ணி ஆன்லைனில் தெரிஞ்சுக்கோங்க. இந்த மாதிரி ஹெல்த் டிப்ஸ் வேணுன்னா ஃபாலோ பண்ணுங்கள். ஃபிசியோதெரப்பி கன்சல்டேஷன் வேணுன்னா கால் பண்ணுங்கள். This is Prakash physiotherapist.